நமக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க கொடுக்கும் உணவை ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்றத பற்றி தான் ஒரு மகாபாரத கதை மூலமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான் போடுற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். மகாபாரதத்தில் அறமுடைய கதாபாத்திரங்கள் அப்படின்னாலே அனைவருக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது கர்ணர், பீஷ்மர், தர்மர் போன்றவர்கள் தான். இதில் பீஷ்மரை அர்ஜுனன் தனது அம்புகளால் வீழ்த்திய தருணத்தில் அவர் இறக்காமல் உத்தரயானத்தை நோக்கி அம்பு படுக்கையில் கிடத்தாரு. அந்த தருணத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களையும் பாஞ்சாலியையும் நோக்கி பீஷ்மரிடம் சென்று அற உபதேசங்களை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு கூறினாரு. இதை கேட்ட பாஞ்சாலி புன்முறுவலோட, நான் அன்று சபையில என் துகிலை இழந்தபோது துரியோதனனுக்கு எந்த ஒரு அறவுரையும் கொடுக்காத பீஷ்மர் இறக்கும் தருவாயில அம்பு படுக்கையில என்ன அறிவுரை கூறிவிட போறாரு அப்படின்னு கேட்டான். ஸ்ரீ கிருஷ்ணர் உனது கேள்விக்கான விளக்கத்தை நீயே சென்று பீஷ்மர் கிட்ட கேளு என்று அனுப்பினார். பீஷ்மரும், நான் அன்று துரியோதனன் இட்ட உணவை உண்டதால் உண்டான ரத்தம் எனது உடலில் ஓடியதால் அவனது உணர்வே எனக்கும் வந்துவிட்டது. அதனால் நான் அன்று சபையில் எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்துவிட்டேன் என்றார். இதனை நம்பாமல் பார்த்த பாஞ்சாலியை நோக்கி பீஷ்மர் ஒரு கதையை கூறினார். முன்னொரு காலத்துல ஒரு கிராமத்துல கணவன் மனைவி இருவர் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் ஒருவர் மீது ஒருவர் அன்பு மிகுந்தவராகவும் விருந்தினரை மதிக்கும் பண்புடையவராகவும் இருந்தாங்க. இவர்களோட வாழ்க்கை முறையை பார்த்த ஒரு துறவி அவர்கள் இல்லத்தில் சென்று உணவு அருந்த வேண்டும் என்று விரும்பினாரு. அவர்கள் இல்லத்திற்கு அந்த துறவி சென்றதும், இத்தனை பெரிய துறவி நம்மளோட வீட்டுக்கு வந்திருக்காரே என்ற பெரும் மகிழ்ச்சியில ரெண்டு பேரும் இருந்தாங்க. அவருக்கு விருந்தளிக்க உணவு சமைக்கலாம் என்று சென்றபோது அந்த மனைவிக்கு மாதவிடாய் ஏற்பட்டுவிட்டது. இதை தனது கணவனிடம் கூறறா. மாதவிடாய் காலத்துல முனிவருக்கு உணவு சமைச்சா அது சுத்தமா இருக்காது என்று எண்ணி மன வருத்தத்தோட இருந்தான். கணவன் இதற்கு ஒரு மாற்று வழி சொன்னான். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைச்சி துறவிக்கு சமைக்கும்படி கேட்டான். அவளும் ஒப்புக்கொண்டு உணவை சமைச்சு அதை துறவிக்கும் பரிமாறினான். துறவியும் வயிறார உணவை உண்டு விட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு செல்லும் பொழுது அங்கிருந்த வெள்ளி பாத்திரத்தை தனது ஆசிரமத்திற்கு எடுத்து சென்று விட்டாரு. ஆசிரமம் போனதுக்கு அப்புறம் துறவிக்கு தான் மேலேயே சந்தேகம் ஏற்பட்டுச்சு. நான் ஒரு முற்றும் துறந்த துறவி, எனக்கு எப்படி இந்த வெள்ளி பாத்திரத்து மீது ஆசை ஏற்பட்டுச்சு என்று குழம்பு கொண்டிருந்தாரு. அந்த வெள்ளி பாத்திரத்தை வைத்துக்கொண்டு அவரால் அமைதியாகவும் இருக்க முடியல. அதனால தன்னோட மேல இருந்த தப்பை அந்த தம்பதி கிட்ட சென்று சொல்லி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினைச்சாரு. அதற்கு அந்த கணவன், இதற்கு காரணம் நீங்கள் அல்ல முனிவரே, நாங்கள் அழைத்த பக்கத்து வீட்டு பெண்தான். அவளுக்கு மதிப்பு மிக்க பொருட்களை பார்த்தா திருடும் பழக்கம் இருக்கு. உங்களுக்கு உணவு சமைக்கும் வேலையில எனது மனைவிக்கு மாதவிடாய் ஏற்பட்டதுனால நாங்க அந்த பக்கத்து வீட்டு பெண்ணை அழைச்சோம். அவ சமைச்ச உணவை நீங்க உண்டதுனால உங்களுக்கும் அவளோட குணம் தொற்றி கொண்டது என்றான். இதை கேட்ட முனிவர் ஆச்சரியத்தோட, மாதவிடாய் காலத்துல யாரும் சமைக்க கூடாது என்று யாரும் சொல்லலையே, இது பெண்களின் உடலில் நடக்கும் இயல்பான ஒரு செயல்.
இதற்காக ஒரு பெண் அசுத்தமானவள் என்று ஒருபோதும் எண்ண தேவையில்லை. நீங்க எப்பொழுதும் போல உங்க மனச தூய்மையினால உணவை சமைச்சு பகிருங்க என்று கூறினாரு. ஒருவர் அளிக்கும் உணவினால அதை உண்பவருடைய குணம் மாற்றம் அடையும் என்பதை அந்த தம்பதிகள் மூலமா அந்த முனிவர் புரிஞ்சுக்கிட்டாரு. பீஷ்மர் இந்த கதையை பாஞ்சாலிக்கு கூற பாஞ்சாலியும் இதை உன்னிப்பா கவனிச்சா. இதனாலதான் அன்று என்னால துரியோதனுக்கு அறத்தை எடுத்து கூற முடியல. ஆனா இன்று அர்ஜுனனின் வில்லால் அவன் அளித்த உணவினால் உண்டான எனது உடலில் ஓடிய உதிரம் எல்லாம் வெளியேறிடுச்சு என்று பாஞ்சாலியோட ஐயத்தை நீக்கியதோடு வாழ்க்கையோட அறத்தையும் உபதேசித்தாரு பீஷ்மர்.